அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெகத்குருவே சரணம். இந்தியாவில் புனிதமான இடங்களில் ஒன்றான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகரத்திலிருந்து உங்ககிட்ட இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். Mantralayam மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் அவரை நம்பி வேண்டுகின்ற பக்தர்களுக்கு எப்படிலாம் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிறையா பதிவுகள் தொடர்ந்து பதிவிட்டு கொண்டு வருகிறோம். இது என்னென்னா, தொடர்ந்து 2-3 நாள் நம்ம பதிவு போடாமல் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு இப்போ கரண்ட்டாக. ஏன்னா தொடர்ந்து அன்பு நெஞ்சங்களாகிய உங்களை வந்து இந்த பதிவின் மூலமாக குருராஜருடைய பெருமையை சொல்றது மூலமாக மகாபிரபுவினுடைய பிரவாகம், அவருடைய அருட்பிரவாகம் இந்த உலகத்தில் அவரை வேண்டுகின்ற பக்தர்களுக்கு எந்த அளவு கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோங்க. அது ஒரு நாள் 2 நாள் இடைவெளி அப்படிங்கிறது ஏதோ ஒரு பரிதவிப்பையும் ஒரு துடிதுடிப்பையும் அதிகமாக்கி அவரை பற்றி பேசாத ஒரு நாளும் வீணான நாளே, இறந்த நாள் மறைந்த நாள் ஒன்றுதான் அவரை பற்றி பேசாத நாளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறேன். அதற்கு தகுந்த மாதிரி தான் சுற்றுப்புற சூழல் எல்லாமே அமைந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் குருராஜர் அனுகிரகத்தை நமக்கு கொடுத்துட்டு இருக்கார். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஏதோ ஒரு உதவி கேட்குறார் ஒருத்தர்கிட்ட, ஐயா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு ரூபாய் கொடுத்தீங்கன்னா அதை வாங்கி போட்டுக்குவார். ஒரு 10 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு கண்களை அகல திறந்து அப்படி பார்ப்பார். சரி, ஓகே. ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக நிமிர்ந்து பார்ப்பார். ஒரு 500 ரூபா கொடுத்தீங்கன்னா இன்னும் பார்ப்பார். ஒரு 5000 ரூபா எடுத்து போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய பார்வை எப்படி இருக்கும்? முதல்ல வந்து தனவான் தர்மவான் அப்படின்னு நினைத்திருந்தவர், அதை கொடுத்தவர் உண்மையான தனவானாகவும் தர்மவானாகவும் இருந்தாலும் கூட அதை வாங்குபவருடைய உள்ள மனது அப்படிங்கிறது வெவ்வேறு விதமான எண்ணங்களை உருவாக்கி அதை கொடுப்பவருக்கு ஒரு விதமான வண்ணத்தை பூசிவிடும். இதுதான் மனிதனுடைய இயல்பு. நம்ம ஏற்கனவே ஒரு கதை சொல்லியிருக்கோம், நீங்கள் பார்த்துருக்கலாம் அந்த கதையை. அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்கு மனிதர்கள் ஒருவரை அவர்கள் வந்து உருவகப்படுத்துறது வேறு மாதிரி இருக்கும். நாம் அதற்காக வந்து ஒவ்வொருவருக்காகவும் இந்த இடத்தில் வாழ முடியாது. அதை தான் சொல்ல வரோம். அது என்னென்ன, ஒருத்தர் ஒரு கழுதையை நடத்தி ஒரு தந்தையும் ஒரு மகனும் நடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அதை சுற்றி இருப்பவர் பார்க்குறாரு. அவர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு இருக்காரு. அப்போ கழுதை நடந்துட்டு வருது, பக்கத்தில் தந்தை, அது பக்கத்துல இருந்து அவருடைய மகன், சின்ன பையன். அப்போ போகும்போது அப்போ ரோட்டில் இருக்கவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு, அந்த கழுதை சும்மா தானே போகுது, இந்த பையன் சிறிய பையனாக இருக்கான், இந்த பையனை ஏற்றி அதில் உட்கார வைக்கலாம்ல, அவ்வளோ என்ன இரக்கம் இல்லாத குணம் அந்த பெரிய மனுஷனுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அதை காதில் கேட்டு அதன் பிரகாரம் அவர் பணியாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பையனை தூக்கி அந்த கழுதை மேலே உட்கார வச்சுட்டு நடத்தி கூட்டிகிட்டு போகிறார்.
கொஞ்சம் தூரம் போனோன்னா இன்னும் சில மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. அவன் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆள் ஏன் நடந்து போயிட்டு இருக்கான், இந்த ஆள் ஏறி கழுது மேலே உட்காந்துக்கலாம்ல, சும்மா தானே போயிட்டு இருக்கு அப்படின்ற. உடனே இவர் என்ன பண்ணுறார், இவரும் ஏதோ சொல்கிறாங்க, மக்கள் ஏதோ சொல்கிறாங்கன்றத கேட்டு இவர் கழுது மேலே உட்காந்துட்டு போயிட்டே இருக்கார் கொஞ்சம் தூரம். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மக்கள் பார்க்குறாங்க, கொஞ்சம் கூட இவங்க ரெண்டு பேருக்கும் ஈவிரக்கமே இல்லை, அவ்வளோ பெரிய வாயில்லா ஜீவன் மேலே ரெண்டு பேர் உட்காந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இது பார்த்து இறங்கிடுறாரு. இது என்ன இந்த கதையுடைய கருத்து அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய கருத்து பிரகாரம் இங்கு வாழ்வது அப்படிங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. இங்கு எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை உலகங்கள் சுற்றி இருக்கிறது. இப்போ நான் இருக்கேன்னா என்னுடைய உலகம் வேறு, நீங்க இருக்கீங்கன்னா உங்களுடைய உலகம் வேறு. நீங்கள் வரையறை வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பட்டியல் இருக்கு இல்லையா, இது இது இப்படி இப்படி இருக்கும், இந்த இது இப்படி இப்படி செய்யணும், அப்படி இப்படி போகணும்னு சொல்றோம் இல்லையா, அது நாம் பிறந்ததிலிருந்து, வளர்ப்பு முறையிலிருந்து, நாம் படித்த புத்தகத்திலிருந்து, கண்ட காட்சிகளிலிருந்து, எண்ணிய எண்ணங்களிலிருந்து, அதெல்லாம் ஒன்றாக மிக்ஸ் பண்ணி அதன் மூலமா ஒரு விஷயத்தை நாம் வந்து அணுகிறோம். எந்த அளவுக்கு நம்முடைய சிந்தனையுடைய ஆழம் இருக்கிறதோ அதன் பிரகாரம் தான் நம்முடைய கோபமாக இருக்கட்டும், நம்முடைய தெளிவாக இருக்கட்டும், நம்முடைய மன்னித்தலாக இருக்கட்டும், நம்முடைய ஏதாவது கொடுத்தலாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்முடைய சிந்தனையின் ஆழத்திலிருந்து தான் வருகிறது. அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இவ்வளவு சிந்தனைகளுக்கிடையே, இவ்வளவு போராட்டங்களுக்கிடையே, மனப்போராட்டங்களுக்கிடையே Mantralayam மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளை நாம் உள்ளத்தால் உறுதியுடன் ஏற்றுக்கொண்டால், இவர்தான் என்னுடைய குரு, இவருக்காகத்தான் என்னுடைய வாழ்நாள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய குருவாகிய மகாபிரபுவை, ஜெகத்குருவை, ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளை நான் என்னாலும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பெருமைப்பட வேண்டும். குருராஜரை பற்றி சில சில புதிய புதிய தகவல்லாம் அவரை பற்றி கேட்கும் பொழுது, பழைய பிராச்சீன புத்தகங்களிலிருந்து எடுத்து படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த உலகத்தை விட்டு செல்லவில்லை. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் இங்கிருந்து போல, அவர் துறவியாக இருந்தாலும் சன்னியாசியாக இருந்தாலும் அவருடைய அந்த உடலின் வாழ்விற்கு பிறகு அவர் இந்த இடத்திலிருந்து முழுவதுமாக தம்மை துண்டித்துக் கொள்ளவில்லை. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு முக்கியமான முக்கியமான விஷயம், செய்தி இது. இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்னா தம்முடைய மூச்சை அடக்கி யோக நிலையில் அந்த Mantralayam த்தில், அந்த மாஞ்சாலம் கிராமத்தில் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து மக்களோடு மக்களாக, நம்மோடு நம்மாக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அருளும் ஆசைகளும் தொடர்ந்து அவரை வந்து சந்தித்து பார்க்கக்கூடிய பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. அவர் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு நபர் கண்டிப்பா அவர் மகா பெரியவர், மகா பிரபு, என்ன வேணாலும் சொல்லலாங்க அவரை. அதனால தான் நம்ம Mantralayam போயிட்டு அவர் நின்று பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவருடைய அருளும் ஆசிகளும் கேட்கின்ற பக்தர்களுக்கு கிடைக்குது. நீங்கள் நம்ம சேனலில் பார்த்துருக்கலாம். நம்ம சேனலை நம்ம போடுறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அருள் வந்து எந்த மாதிரிலாம் வந்து வித்தியாசம் இல்லாமல் கிடைக்குது. ஜாதி மத இன வித்தியாசம் கிடையாது, பேதம் கிடையாது, உயர்ந்தோர் தாழ்ந்தோர் கிடையாது. நீங்கள் நினைச்சு சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு அவருடைய அருட்பிரவாகங்கள் கிடைக்கிறது. பெரிய ஜாம்பவானுக்கு தான் கிடைக்கும் அப்படிலாம் கிடையாது. அவரை ஆத்மார்த்தமாக உள்ளத்தில் அவரை உணர்ந்து அவருக்காக என்றென்றும் பிரார்த்தித்து குருராஜா நின்னுடைய பாதமே சரணாகதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து சென்று கொண்டிருந்தால் நிச்சயமா சொல்றேன், நம்ம அதனால தான் இதில் வந்து நான் பேசுவது மட்டும் இல்லாமல், அடியேனின் குரல் மட்டும் இல்லாமல், இது இப்படி இருக்கும் அது அப்படி இருக்கும் அப்படிலாம் இல்லாமல், அது யார் யாருக்கெல்லாம் அந்த மகிமை நடந்திருக்கிறதோ அவர்களை எல்லாம் தேடி பிடித்து எந்த ஊரில் இருந்தாலும் குருராஜருடைய ஆணையாக அவருடைய அழைப்பாக ஏற்று நேரடியாக அவர்களை சென்று அவர்களை பதிவிடுவது வந்து மிகப்பெரிய பாக்கியமாக நினைத்து கொண்டிருக்கிறது நம்முடைய Raghavendra Vijayam யூடியூப் சேனல். எத்தனை வியாதிகள் குணப்படுத்தியிருக்காருங்க. கடந்த பதிவுகள்லாம் பாருங்க நீங்கள், இதெல்லாம் ஆச்சரியங்க. அதெல்லாம் எத்தனை எத்தனை வியாதிகள். இந்த கேன்சர் கொடிய வியாதி, அவரை நம்பி பிரார்த்தனை பண்ணும்போது அவை சரியாக கொண்டிருக்கிறது அப்படிங்கிற எத்தனை பேர் நமக்கு பிரமாணங்கள் கொடுத்து விட்டார்கள். அதுதான் ட்ரூ தான். இது நம்ம வந்து எக்ஸாக்ட்லி சொல்றோம். சிலர் கூட சில பதிவுகள் இது எப்படி இருக்கலாம், எப்படி சாத்தியம் இது அப்படின்லாம் கேட்பாங்க, யோசிப்பாங்க, சிந்திப்பாங்க. ஆனால் வேற ஒன்றுமே கதி இல்லை, நம்ம உயிர் காத்தாக வேண்டும், உயிர் பிழைத்தாக வேண்டும், இந்த உயிர் வாழ்க்கை நடந்தாக வேண்டும், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா அப்ப யார்கிட்ட நம்ம போய் கேட்க முடியும்? யார் அந்த அருளை சொல்வார்கள்? யார் கொடுப்பார்கள்? சுற்றி இருப்பவர்கள் கொடுப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. அந்தந்த நேரத்தில் அதை பேசிவிட்டு சென்று விடுவார்கள். இரவில் உறங்கும் பொழுது தனித்துவமாக நாம் மட்டும்தான் உறங்க வேண்டும். உங்களுக்குள் நீங்கள் தான் அந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு உங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் பார்த்த, சந்தித்த, பேசிய எவையும் வந்து உங்களுடன் இருக்காது. அந்த தனித்துவமாக அந்த இடத்தில் தான் இருக்க வேண்டும். அந்த இடத்திலிருந்து நீங்கள் யாரிடம் உங்களது உதவியை கேட்பீர்கள்? யார் வருவார்கள் உங்களுக்கு? அந்த மாதிரி தான் திக்கற்றோருக்கு தெய்வமாய், இருண்ட வாழ்வின் ஒளிவிளக்காய், வாடியோரின் வாழ்வில் வசந்தத்தை வாரி வழங்கும் எம் குருராஜா அப்படின்னு சொன்னாங்க. பசித்தவருக்கு பசித்தவருக்கு உணவை கொடுக்க வேண்டும். உணவு உண்டவர் பசியை பற்றி அறிய மாட்டார்கள். அந்த பசி எப்படி இருக்குன்னு தெரியாது நன்றாக சாப்பிட்டுருக்கிறவங்களுக்கு. ஆனால் சாப்பிடாதவர்களுக்கு அந்த பசியினுடைய அருமை என்னன்னு தெரியும். ஏதாவது கிடைக்காதா சாப்பிட அப்படின்னு கிடைக்கும். அந்த மாதிரி ஆத்மாக்களை தேடி பிடித்து நீங்கள் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்களது வேதனையை கேட்க, உங்களதுக்கு அருள் பாலிக்கவே இந்த மண்ணில், மாஞ்சாலம் மண்ணில், Mantralayam த்தில் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் வீற்றிருக்கிறார். கலங்கவே வேண்டாம். ஒரு ஆத்மார்த்தமான பக்தியுடன் ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரத்தை அவரிடம் விழுந்து வணங்கி நம்மை காப்பாற்றவே, உங்களை வந்து கரை சேர்க்கவே அந்த இடத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார். வார்த்தை ஜாலங்களாக வரக்கூடிய வார்த்தைகள் இல்லை அன்பு நண்பர்களே, நெஞ்சங்களே, நிச்சயமாக கிடையாதுங்க. இது யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், உடல்நலம் சரியில்லாது இருக்கிறார்கள், அந்த வாழ்வினை எவ்வாறு நகர்த்த வேண்டும் அப்படின்னு தெரியாமல் இருக்காங்க. பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு அவர்கள் அடுத்த கட்டத்தை வாழ்வில் வரணும்னா Mantralayam மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களை சரணடைய வேண்டும். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகானின் பாதங்களை சரணடைய வேண்டும். ஒன்றுமே கிடையாது. இது நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் இங்கே போயிட்டு அதை பண்ணுங்க, அங்கே போயிட்டு அதை பண்ணுங்க, அதெல்லாம் இல்லை. ஒரு முறைதான் வாழ்வு, பிறந்திருக்கிறோம், இந்த உலகத்தில் உழன்று கொண்டிருக்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அடுத்த கதவுகள் திறக்கப்படவில்லை, யாரை போய் கேட்பது? அந்தரங்க பக்தியாக, உங்கள் மனதின் பக்தியாக, வெளி உலகத்திற்கு தெரியாத பக்தியாக, சுவாமி குருராஜா எனக்கு அருள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியில் கூட யாருக்குமே சொல்ல வேணாம். அவரிடம் கேட்டு அந்த அனுகிரகத்தை பெற்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய Raghavendra Vijayam உங்களை குருராஜரிடம் மன்றாடி பிரார்த்தித்துக் கொள்கிறது. அவர்களுக்கெல்லாம் அருள் செய்யணுன்ட்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.